யார் நினைச்சு பேசுறீங்க?
சொல்கின்றோம். சொல்லுங்கள், கேட்ட கவிதையை எல்லோருக்கும் சொல்லுங்கள்.
யார் நினைச்சு பேசுற?
நாச்சியாதீவு என்னும் நல்லதோர் கிராமம் இன்னும் பூச்சொரிகின்றதின்னும் ஃபர்வீன் நம் கவிஞன் மின்னும் பாச்சொரிகின்றான்.
ஆ? நானா?
தக்பீர் சொன்னதை பற்றி சொல்ல நாச்சியாதீவு பர்வீன் தன் பேனாவால் பேச வந்தான்.
நான் தாரேன், நான் தாரேன். ஆ?
நாச்சியாதீவு ஃபர்வீனே வருக, உன் நல்ல கவிதையை தருக, எங்கள் செவி வருக.
இல்ல, ஆ, நான் கட்டாங்க பேசு. இல்ல,
நிலவு தூங்கும் நேரங்களில் களவு போன ஈமானை உளவு பார்த்து கண்டுபிடித்து நலவு காண வேண்டுமென்று இயம்புகிறது ஈத் தக்பீர்.
உங்களுக்கு அவங்களோட அவங்களோட தான் ஞாபகம் இருக்கு, எங்களோட ஞாபகம் இல்ல. தேடி பார்த்து காமில் இல்ல.
நிலவு தூங்கும் நேரங்களில் களவு போன ஈமானை உளவு பார்த்து கண்டுபிடித்து நலவு காண வேண்டுமென்று இயம்புகிறது ஈத் தக்பீர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
சரி, உங்களோட உங்களோட பேரெல்லாம் மறந்து வித்தியாசம்.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் துணை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன்.
கேளு.
ஆழம் படைத்தவனே, எங்கள் ஆதத்தை படைத்தவனே, காலம் படைத்தவனே, நான் கவி எழுதும் களத்தை படைத்தவனே, வானம் படைத்தாலும் வல்லவனே அல்லாஹ்வே, ஞானம் எனக்குத்தா நல்ல கவி நான் பாட.
ஹலோ, தெரியல, அதான் காமில் பேசுறவா? காமில், ஆ, காமில் வா கட்டா காமில் காமில் கட்டானு பேசுற.
வானம் படைத்தாலும் வல்லவனே அல்லாஹ்வே, ஞானம் எனக்குத்தா நல்ல கவி நான் பாட. கோல குவலயத்தில் வாழ மறை தந்தாய், கால கண்ணாடியாய் காத்த முன் நபி தந்தாய், சால பொருத்தமுள்ள சன்மார்க்கம் நீ தந்தாய், இறைவா ஞானம் எனக்குத்தா நல்ல கவி நான் பாட.
ஆ, இப்பதான் ஆபீஸ்ல வாரேன். ஆஹா. சரி, ஆஹா.
புவி படைத்து ஆளுகின்ற புகழ் நிறைந்த அல்லாஹ்வே, கவி படைத்து ஆளுகின்ற ஆற்றலினை தந்துவிடு.
விசேஷமா?
புவி படைத்து ஆளுகின்ற புகழ் நிறைந்த அல்லாஹ்வே, கவி படைத்து ஆளுகின்ற ஆற்றலினை தந்துவிடு.
ஆ, ஓ, எங்களுக்கு நேற்று தான் உங்களுக்கு அப்புறம் விசேஷமா?
நதி போல எந்தன் கவி ஓட வேண்டும், நான் நபிநாதர் வாழ்க்கையையும் பாட வேண்டும்.
ஆ,
நதி போல எந்தன் கவி ஓட வேண்டும், நான் நபிநாதர் வாழ்க்கையையும் பாட வேண்டும்.
சரி, நாங்க எத்தனை பேர் வந்துட்டீங்களா? மிஸ்டர் பொம்பளையா?
சுதியோடு சந்தங்கள் சேர வேண்டும், சுகமான நல்ல கவி நான் பாட வேண்டும்.
சரி.
சுகமான நல்ல கவி நான் பாட வேண்டும். ஈத் தக்பீர் என்ன சொல்கிறது?
நான் இப்ப கலெக்டரேட்டோட பேசினேன்.
ஈத் தக்பீர் என்ன சொல்கிறது?
ஆ, கலெக்டரேட்டோட எப்படி
மனம் கொண்டு பாட மகத்தான தலைப்பு இது. மனம் கொண்டு பாட மகத்தான தலைப்பு இது.
நீங்கள் அப்படித்தான் சொல்லு.
இல்லாமை ஒழிய வேண்டும், இதயங்கள் குளிர வேண்டும், பொல்லாதார் அழிந்து புது வாழ்வு புலர வேண்டும்.
ஆ, ஆ, அப்படித்தான் சொல்லு எங்களுக்கு.
இல்லாமை ஒழிய வேண்டும், இதயங்கள் குளிர வேண்டும், பொல்லாதார் அழிந்து புது வாழ்வு புலர வேண்டும் என்கின்ற சங்கதியை ஈத் தக்பீர் சொல்லுகிறது.
ஆ, ஆ,
துருப்பிடித்த இதயம் அதை துகள் துகளாய் துருவகற்றி கலிமாவின் விதைகளை கல்வெங்கும் தூவி அருமருந்தாம் குர்ஆனை அனுதினமும் ஓதி விருந்தாக சுவனத்தை விழித்திருந்து தேட ஈத் தக்பீர் இயம்பி நிற்கிறது.
ஆ, ஆ. நான் பேசினேன் பால் செட்டோட. எங்க தாரோட வார்த்தைக்கு.
துருப்பிடித்த இதயம் அதை துகள் துகளாய் துருவகற்றி கலிமாவின் விதைகளை கல்வெங்கும் தூவி அருமருந்தாம் குர்ஆனை அனுதினமும் ஓதி விருந்தாக சுவனத்தை விழித்திருந்து தேட ஈத் தக்பீர் எம்பி நிற்கிறது.
ஆ,
நிலவு தூங்கும் நேரங்களில் களவு போன ஈமானை, நிலவு தூங்கும் நேரங்களில் களவு போன ஈமானை உளவு பார்த்து கண்டுபிடித்து நலவு காண வேண்டும் என்று இயம்புகிறது ஈத் தக்பீர். நிலவு தூங்கும் நேரங்களில் களவு போன ஈமானை உளவு பார்த்து கண்டுபிடித்து நலவு காண வேண்டும் என்று இயம்புகிறது ஈத் தக்பீர். ஏழை பணக்கார பேதம் எங்களுக்குள் இல்லை, ஏழை பணக்கார பேதம் எங்களுக்குள் இல்லை என்ற சங்கதியை சொல்லத்தான் ஈத் தக்பீர் இன்று வந்தது.
ஓ நான் என்ன செய்றேன், இந்த ரம்சான் எங்க என்ன செய்தாங்க, இந்த வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் இயர்
ஏழை பணக்கார பேதம் எங்களுக்குள் இல்லை என்ற சங்கதியை சொல்லத்தான் ஈத் தக்பீர் இன்று வந்தது. பொல்லாத அரசியல் போக்கினாலே பொசுக்கென்று பிரிந்திட்ட உறவுகளை, பொல்லாத அரசியல் போக்கினாலே பொசுக்கென்று பிரிந்திட்ட உறவுகளை அல்லாஹ்வின் பெயராலே ஒன்றிணைக்க அழைக்கிறது ஈத் தக்பீர்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாமா?
பொல்லாத அரசியல் போக்கினாலே பொசுக்கென்று பிரிந்திட்ட உறவுகளை அல்லாஹ்வின் பேராலே ஒன்றிணைய அழைக்கிறது ஈத் தக்பீர். கருத்து முரண்பாட்டு கரையான்கள் அரித்ததனால் வெறுத்து பிரிந்திட்ட நெஞ்சங்கள் இணையத்தான், கருத்து முரண்பாட்டு கரையான்கள் அரித்ததனால் வெறுத்து பிரிந்திட்ட நெஞ்சங்கள் இணையத்தான் ஈத் தக்பீர் இன்று வந்தது. வரவு செலவு பார்க்காமல் வாரி வழங்கிய வள்ளல்கள், வரவு செலவு பார்க்காமல் வாரி வழங்கிய வள்ளல்கள், இரவு பகல் பார்க்காமல் நன்மை சேர்த்த நல்லவர்கள், உறவுகளை அண்டி உதவி செய்த உத்தமர்கள்.
ஓ, தெரியும் எனக்கு. ஏன்டா நான் அவன் வந்து நான் என்னோட பேசினான் சும்மா பேசிட்டே அவன் கல்யாணம் விழாமரி பேசுறான் ஹயர்
வரவு செலவு பார்க்காமல் வாரி வழங்கிய வள்ளல்கள், இரவு பகல் பார்க்காமல் நன்மை சேர்த்த நல்லவர்கள், உறவுகளை அண்டி தினம் உதவி செய்த உத்தமர்கள், அல்லாஹ்வின் அருளை அழகாக ஏந்தி பொல்லாத இருளதனை இகம் விட்டு நீக்கி நல்லோராய் வாழத்தான் ஈத் தக்பீர் சொல்கிறது. அல்லாஹ்வின் அருளினை அழகாக ஏந்தி பொல்லாத இருளதனை இகம் விட்டு நீக்கி நல்லோராய் வாழத்தான் ஈத் தக்பீர் சொல்கிறது. வருந்தி நோன்பிருந்து விருந்தை ஒதுக்கி வைத்து, வருந்தி நோன்பிருந்து விருந்தை ஒதுக்கி வைத்து மறந்தாம் குர்ஆனை மறக்காமல் ஓதி வைத்து கண்ணீர் துளிகொண்டு கல்புகளை கழுவிக்கொண்ட, கண்ணீர் துளிகொண்டு கல்புகளை கழுவிக்கொண்டு இன்று சந்தோஷ தக்பீரும் சமத்துவ சலாமும் மணக்க கொண்டாடும் பெருநாளில் நோன்பிருந்த அனைவருக்கும் மாண்புடன் வாழ்த்துகள். ஈத் முபாரக். வசலாம்.
துருப்பிடித்த இதயமதை துகள் துகளாய் துரு அகற்றி களிமாவின் விதைகளை கல்பெங்கும் தூவச் சொல்லி தந்த கவி அந்த கவி நாச்சியாதீவு பர்வீன் என்ற.